Hi friends, சிறுதுளிக்கும் பல்குத்த உதவும்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன கிடைக்கிறதோ அதை வச்சு நம்ம வந்து அழகா ஒரு குட்டி குட்டி எக்ஸசைஸ் பண்ணலான்றதை தான் அதுக்கு ஒரு உதாரணம். அதாவது சில பேருக்கு சாமர்த்தியமா சின்ன பொருளா இருந்தா கூட அது ஒரு பெரிய இஷ்யூவா யூஸ்ஃபுல்லா பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பால், இந்த பால் வந்து பசங்க விளையாடுவாங்க, குழந்தைங்க. இதை வச்சு நம்ம என்னென்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலான்றத கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். இப்போ இது பால்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மைலிங் பால் மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஸ்மைலிங் பால் வாங்கி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கையில் உங்களுக்கு கிரிப்பு கிடைக்காது. இப்போ ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கையில் வந்து கிரிப்பு கிடைக்காது. ஏஜ் ஆனவங்களுக்கு கையில் கிரிப்பு வராது. சில பேருக்குலாம் அந்த லேடிஸ்க்குலாம் ஏஜ் ஆகிறப்ப அந்த குக்கர் ஓப்பன் பண்ண முடியாது, அதனாலே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ அதே மாதிரி ஆளுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்மைலிங் பால் மாதிரி வாங்கி வச்சு ப்ரெஸ் பண்ணலாம். இது ஸ்மைலிங் பால் கிடையாது. நம்ம கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மைலிங் பால் நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், நல்லா உள்ள அமுங்கும். ஸோ இது மாதிரி ப்ரெஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு நல்ல ஒரு கிரிப்பு கிடைக்கும். இந்த மாதிரி இப்போ அழகாக அப்படி த்ரோ பண்ணலாம். இப்போ கேட்சிங் பாருங்க, விட்டுட்டோம். இப்போ இந்த மாதிரி கேட்சிங் பண்ணலாம். கான்சன்ட்ரேஷன் வந்து நம்மளுக்கு இது இருக்கும். ஒரு ஏஜ்ல போய் வெளியில நம்ம விளையாட மாட்டோம் இல்லையா? ஒரு ஏஜுக்கு பிறகு போயிட்டுலாம் நம்ம இந்த பால் விளையாடுறதெல்லாம் நம்மள ஸ்கிப் ஆயிடும். பசங்க ஒரு ஸ்டேஜ்ல நம்ம பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா அதெல்லாம் வரும். ஸோ இது மாதிரி வீட்டில் இருக்கிறப்ப உட்கார்ந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி இந்த பால்ஸ் எல்லாமே அப்படி ஒரு 100 டைம்ஸோ ஒரு 50 டைம்ஸோ நீங்க உட்கார்ந்த மாதிரியே பண்றப்ப உங்களுக்கு வந்து கையில வந்து கிரிப்பு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பால்ஸை வந்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா ரொட்டேஷன் பண்ணுங்க. பால்ஸ்ல நல்லா இப்படி ரொட்டேஷன் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ. அது மாதிரி ஆப்போசிட் சைட்லேயுமே நம்ம வந்து ரெண்டு கையிலையுமே பண்ணலாம். இந்த கையில பண்ணிட்டு அதே மாதிரி லெஃப்ட்லையும் நம்ம பண்ணலாம். Clockwise and anti clockwise. அதே மாதிரி பாலை பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி செவுத்து இப்படி அழகாக கையை வச்சுக்கோங்க. பாலை வந்து பிடிச்சிக்கணும். பாலை பிடிச்சிட்டு இப்படி பாலையோடையே கையை இப்படி சாய்க்கணும். அதாவது இந்த மணிக்கட்டு இங்கே அப்படியே இருக்கட்டும். இந்த மணிக்கட்டு இருக்கு இல்லையா, இது அப்படியே இருக்கட்டும். பாருங்க, அது அப்படியே இருக்கட்டும். ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இது அப்படியே கிளாக் வைஸ் 45 டிகிரி நம்ம பண்ணுறோம் பாருங்க, 90 டிகிரி. ஸோ அதே மாதிரி இந்த கையிலையும் நம்ம பண்ணணும். இது மாதிரி லெஃப்ட்லேயும் பண்ணணும். அதே மாதிரி ஃபுல் இதையுமே நீங்கள் நம்ம நின்னுண்டு பண்றப்ப பார்த்தீங்கன்னா ஃபுல் ரொட்டேஷன் வரும். அப்படியே வந்து சர்க்கிள் மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம உட்காந்து பண்றதுனால நம்ம செமி சர்க்கிள் பண்றோம். நீங்க ஆப்போசிட் டைரக்ஷன்ல உட்காந்துட்டு இதே சேரை அப்படி திருப்பி போட்டுட்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல நீங்க பண்றப்போ வரும், ஈஸியா வரும்.
Corner store stops, grab a drink, it's all good.
அதே மாதிரி இந்த கையிலையுமே நம்ம வந்து இது பண்ணணும். இதே இந்த பால்ஸை வந்து இந்த கையிலையுமே நம்ம பண்ற மாதிரி இது 2-3 எக்ஸசைஸையும் நம்ம லெஃப்ட்லேயே நம்ம பண்றப்போ நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெச் ஆஃப் எக்ஸசைஸ் வந்து முடியும். ஏன் இந்த மாதிரி ஒரு பாலோ இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்றோம்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு பொருளை வச்சு நம்ம பண்ணணுன்றதுதான் இன்டென்ஷன் இல்லையா? அந்த மாதிரி பண்றப்போ நம்மளுக்கு கை ஆக்டிவேஷன் ஒரு ஒரு ஏஜுக்கு பிறகு நம்மளுக்கு வந்து கை வந்து இதுக்கு மேல நம்ம ஷோல்டர் போகாது. அப்ப நீங்க இப்படி வச்சு கூட நல்ல ஷோல்டரை வந்து நல்லா நல்லா ஃபுல் பாடி இப்படி வச்சுட்டு கூட நல்லா அப்படி ரொட்டேட் பண்ணலாம். ஃபுல்லா பாருங்க, பாருங்க வருது பாருங்க, கிளாக் வைஸ் நல்லா ஃபுல்லா அப்படி திருப்ப போயிட்டு நல்லா வரும். பாலை பிடிச்சிட்டு. ஸோ ஒரு ஏஜுக்கு பிறகு நம்ம வந்து இந்த ஷோல்டர் நம்மளுடைய லேடிஸோட எல்லா வேலைகளையுமே பார்த்தீங்கன்னா அது இப்போ எல்லாமே வந்து யாரும் அந்த காலத்து மாதிரி கீழே உட்காந்து யாரும் சமைக்கிறது கிடையாது. ஸோ எல்லாமே நம்ம என்ன பண்றோம்னா டேபிள் டாப் அவ்வளோதான், எல்லாமே மேடை கீழே ஆயிடுறது எல்லாமே. ஸோ சில ஸ்விக்கி வேற போயிடுறாங்க இன்னைக்கு இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ஸ் எல்லாமே அந்த வந்து. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு கை தூக்கி செய்யக்கூடிய வேலைகள் எதுவுமே கிடையாது, எல்லாமே இந்த லெவலோட முடிஞ்சிடும். அப்போ கை தூக்கும் போது ஆனாங்கன்னா ஃப்ரோஷன் ஷோல்டர் நம்மளுக்கு இங்கெல்லாம் வந்துடும், இங்கெல்லாம் வந்துடும். அது மாதிரி அதாவது இஷ்யூஸ் இருக்கிறவங்க தயவுசெய்து இந்த எக்ஸசைஸ் பண்ணாதீங்க. இந்த ஃப்ரோஷன் ஷோல்டரை ஆப்ரேஷன் பண்றவங்க. மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இது நீங்க அழகா பண்ணும் போது உங்களுக்கு நாள்பட நாள்பட இங்க பிளட் சர்க்குலேஷன் வந்து அழகா உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். நீங்க உங்களுக்கு இஷ்யூஸ் எல்லாம் நல்லா இல்லாம நல்லா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் பண்றது சும்மா டைம் பாஸ்க்காக பண்ணல, நீங்க எல்லாருமே செய்வீங்க அப்படின்ற ஒரு தாட்ஸோட தான் நான் அந்த மாதிரி ஒரு என்னோட சேனல்ல வந்து நான் போஸ்ட் பண்றேன். டைம் கிடைக்கிறப்போ நீங்க உங்களுடைய இந்த மாதிரி குட்டி குட்டி எக்ஸசைஸ்லாம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Thank you.